நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வேட்டு வச்ச வழக்கறிஞர்கள் விலகினார் வருண்குமார் iPS. சீமானுடைய வாழ்க்கையே போச்சு. வழக்கறிஞர்கள் யாரு, என்ன வேட்டு வச்சாங்க, எங்கிருந்து விலகினார் வருண்குமார் iPS, சீமானுடைய வாழ்க்கை எப்படி போச்சு, இதுதான் விரிவா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. நேற்று சமூக வலைதளத்தை தாண்டி மெயின்ஸ்ட்ரீம் மீடியா முழுவதுமே வந்து வருண்குமார் iPS மற்றும் சீமானுடைய வழக்கறிஞர்களுடைய மோதல் பற்றி தான் விவாத பொருளாகவே இருந்தது. தமிழகத்தில் எத்தனையோ பிரச்சனை இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருடைய மோதல் தான் ஊடகமானது அதிகமாக பேசியது. அதிலும் சீமானை பொறுத்த வரைக்கும் வாழ் கொழுப்படுத்துவர் போல் இருக்கிறது. அவர் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களையும் சரி, பிரதமர் மோடி அவர்களையும் சரி, புரோக்கர் என்று விமர்சித்ததாக இருந்தாலும் சரி,
சீமான் மீதும் விஜய் மீதும் விமர்சனம் வைக்கிறவங்களை
தெருநாய் என்று விமர்சித்ததும் சரி, நேற்று மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவை தாண்டி சமூக வலைதளத்தில் அதிகமாகவே ஆக்கிரமிப்பு பண்ணி இருந்தது. ஒரு அரசியல் தலைவர்கள் மீது முரண்பட்ட கருத்து இருக்கின்ற போது விமர்சனங்கள் நாகரிகமாக இருக்க வேண்டும். ஆனால் சீமான் அவர்கள் அதையெல்லாம் எல்லை கடந்து விட்டார் போல் இருக்குது. அதனால தான் நேற்று வருண்குமார் iPS சீமானுக்கு இடையில் இருக்கக்கூடிய மோதலானது உச்சம் தொட்டது. வருண்குமார் iPS பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு எதிராகவும் சரி, சீமானுக்கு எதிராகவும் சரி, எப்படி களமிறங்க போறேன், ஏன் களமிறங்க போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 பக்க அறிக்கையை வெளியிட்டு வரையா வெளியே அப்படின்னு சொல்லிட்டும், சீமானை பொறுத்த வரைக்கும் அரசியல் விஷயங்கள்லாம் கடந்து நேற்று ஒரே நாளில் வருண்குமார் ஐபிஎஸ்க்கு பதிலடி தரம் பாருன்னு சொல்லிவிட்டு 2 முறை பேட்டியளித்திருக்கின்றார். அந்த அளவுக்கு உக்கிரம் தொட்டு போச்சு வருண்குமார் iPS மற்றும் சீமானுக்கு இடையில் இருக்கக்கூடிய மோதல். ஸோ எதனால இந்த மோதல் உருவாச்சு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்பாக வருண்குமார் ஐபிஎஸ்க்கு வேட்டு வச்ச வழக்கறிஞர்கள் சொன்னோம் இல்லையா, அந்த விஷயத்தை பார்த்தணும். அப்பதான் சீமானுக்கும் வருண்குமார் ஐபிஎஸ்க்கும் இடையில் நடந்த மோதலை பற்றி நீங்க புரிஞ்சு கொள்ளலாம். முதல்ல வருண்குமார் iPS அவர்கள் யாருன்னு பார்க்கும்போது திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கிறார். அவர் திமுகவுடைய அஜெண்டாவை செயல்படுத்தக்கூடியவராக இருப்பதாக நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன் அப்படி வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையில் இருக்கக்கூடிய அரசியல் மோதல் என்னவென்று தெரியும். திமுக ஐடி விங்ஸ் ஆனது ஆபாசமா பதிவிட்டா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளும் ஆபாசமா பதிவிடுவாங்க. இல்ல நாம் தமிழர் தம்பிகளை பொறுத்த வரைக்கும் ஆபாசமா பேசினா உடனடியாக திமுகவும் ஆபாசமாகவே பதிலடி கொடுக்கும். ரெண்டு பேருக்கு இடையில் இருக்கக்கூடிய கருத்து முரண்பாடு காரணமாக சமூக வலைதளத்துல பயங்கரமா மோதிக்குவாங்க. இப்படி இருக்கின்ற தருணத்துல இடையில வந்த வருண்குமார் iPS அவர்கள் திமுகவுடைய ஆபாசமான பேச்சை கண்டு கொந்தளிக்கலையாம். ஆனா நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிகளுக்கு எதிராக மட்டுமே வருண்குமார் அவர்கள் களத்தில் இறங்கி கச்சை கட்டுகின்றாராம். அதுலயும் எந்த அளவுக்கு என்று சொல்லுகின்ற போது திமுக ஐடி விங்ஸ் ஆனது நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு சமூக வலைதளத்துல பதிலடி கொடுக்குதோ இல்லையோ, வருண்குமார் iPS அவர்கள் வந்து பதிலடி கொடுக்குறாராம். அதுக்கு தான் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் டீமானது என்ன பதிலடி தந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு iPS அதிகாரி மக்களுக்காக பணியாற்ற வந்திருக்கிறாரு, மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குறாரு, அவருக்கு சமூக வலைதளத்துல என்ன வேலை?
அட களத்தில் போயிட்டு வேலை பார்க்காம சமூக வலைத்தளத்தில் வந்து திமுகக்கு எதிராக நாங்கள் பேசுகின்ற போது எங்களுக்கு எதிராக வருண்குமார் IPS அவர்கள் பதிலடி கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பதில் தருவது எதற்காக? சில தருணங்களில் நாங்கள் அதிகமாக பேசுவோம். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டமானது எங்களுக்கு பேச்சுரிமை தந்திருக்கிறது. ரெண்டாவது, ஃபேர் கிரிட்டிசிசம் என்று சொல்லப்படுகின்ற நாகரிகமான விமர்சனம் வைப்பதற்கான உரிமையும் அரசியலமைப்பு சட்டமானது தந்திருக்குது. அப்படி இருக்கின்ற போது நாங்கள் அரசியல் கட்சிங்க, நாங்கள் பேசுவோம். மக்களுடைய பிரச்சனையை அதிகாரிகள்கிட்டையும் சரி ஆட்சியாளர்கிட்டையும் சரி கொண்டு செல்வோம், அவங்க தவறுகளை சுட்டி காட்டுவோம். ஆனால் ஒரு IPS அதிகாரி இதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிலளிச்சுட்டு இருக்கணுமா சமூக வலைத்தளத்தில்? அதுலேயும் நாங்கள் எப்பெல்லாம் பேச ஆரம்பிக்கிறோமோ அப்பெல்லாம் பார்கிங் டாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாயை குலைக்கிறதுக்கு வந்துச்சுடா அப்படின்னு நாங்கள் பேசுனதை வச்சு அவர் ட்வீட் போட்டு இதற்கு நீங்கள் உங்களுடைய பதிலை தரலாம் அப்படின்னு இன்பாக்ஸை ஓப்பன் பண்ணி விட்றார். நாங்கள் யாரை பற்றி பேசுகிறோம்? ஏன் உடனடியாக நாங்கள் பேசுனா பார்க்கிங் டாக் என்று ட்வீட் பண்ணோம்? அப்போ வருண்குமார் IPS அவர்கள் வந்து திமுகவுக்கு வேலை பார்க்குறாரா இல்லை மக்களுக்கு வேலை பார்க்குறாரா? அதனால் வருண்குமார் IPS அவர்கள்கிட்டலாம் நாங்கள் மன்னிப்பு கேட்க முடியாது. 2 கோடி ரூபாய்லாம் தர முடியாது. எங்களுக்கு பேச்சுரிமை இருக்கிறது, ஃபேர் கிரிட்டிசிசம் பண்ணுவோம். இதை கேட்கறதுக்கு யாரு? வருண்குமார் IPS பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இருப்பார், நாளைக்கு காஷ்மீருக்கு கூட போய் வேலை பார்ப்பார். நாங்கள் அப்படி கிடையாது, மக்கள் பிரச்சனை பேசிக்கிட்டு இங்கேயே இருப்போம். நாங்கள் அரசியல்வாதிகள், மக்களுக்காக இருக்கிறோம். நாங்கள் என்ன ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி மீதாக குற்றச்சாட்டு வைக்கிறோம்? ஒட்டுமொத்த காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சார்பாக தான் இருக்குது, ஒருதலை பட்சமாக தான் செயல்படுது, திமுக அஜெண்டாவை தான் நிறைவேற்றுகின்றார்கள் என்று சொல்லிவிட்டு காவல்துறை உயர் அதிகாரியிலிருந்து அடிமட்ட காவல்துறையினர் வரைக்கும் விமர்சனம் வச்சுட்டு தான் இருக்கணும். எந்த காவல்துறை அதிகாரியாவது வந்து எங்களுக்கு இணையதளத்தின் மூலமாக பதிலடி கொடுத்துருக்காங்களா? வருண்குமார் IPS மட்டும் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் வருண்குமாருக்கு எதிராக கொதித்து எழுந்தாங்க. எதற்கு உனக்கு சமூக வலைதளத்தில் வந்து கணக்கு? சமூக வலைதளத்திலிருந்து எங்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்பட்டது எப்படி? திமுக ஐடி விங்ஸ் வந்து எங்களுக்கு எதிராக வேலை பார்க்கட்டும், நீயே எங்களுக்கு எதிராக வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பதிலடி கொடுத்தாங்க. உடனடியாக வருண்குமார் IPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக தான் இருந்தார். அதுவும் இல்லாமல் இந்த வழக்கறிஞர்கள் இந்த அளவுக்கு கொதிப்படைவதற்கு என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கின்ற போது, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய சீமான் வந்து வருண்குமார் IPS அவர்களை சாதி ரீதியாக குற்றச்சாட்டு வச்சிருந்தார். எதனால் வச்சிருந்தார் என்பதை பற்றி நேற்று கூட சீமான் அவர்கள் விளக்கமாக பதிலளித்திருந்தார். அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்பதான் வந்து இந்த வழக்கறிஞர்கள் வருண்குமார் இந்த மேட்டர்லாம் உங்களுக்கு புரியும். அதாவது சாட்டை துரைமுருகன் உங்க எல்லாருக்குமே தெரியும், நாம் தமிழர் கட்சியில் முக்கிய பொறுப்பாளர், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். அவர் என்ன பண்றாரா, கன்னியாகுமரியில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை வெட்டி எடுத்து கேரளாவுக்கு கடத்திட்டு போகிறாங்களாம், இல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கனிம வளங்களை வெட்டி கடத்துறாங்களாம். அதனால் மேடையில் ஏறி திமுக அரசாங்கத்தை ஒருமையில் விமர்சனம் பண்ணிட்டார். அதுக்கு சீமான் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, கனிம வளங்கள் கொள்ளை போவதை தொடர்பாக நான் தான் பேசினேன், என்னை பார்த்து தான் சாட்டை துரைமுருகன் வந்து பேசினார். ஸோ உடனடியாக சாட்டை துரைமுருகன் அவதூறாக பேசிட்டார்னு வச்சுங்களேன், அவர் மீது நடவடிக்கை எடுத்து தான் ஆக வேண்டும். காவல்துறையும் வந்தாங்க, சாட்டை துரைமுருகனை கைது பண்ணுறேன்னு சொன்னாங்க. நான் வந்து காவல்துறை அதிகாரிகிட்ட சொன்னேன், தம்பி தெரியாமல் பேசிட்டான், அவன் மீது எந்த குண்டர் சட்டம் போடக்கூடாது, நான் ஒப்படைக்கிறேன், நீங்கள் சிறையில் அடைங்க, நான் சட்ட போராட்டம் பண்ணி வெளியே கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன காவல்துறை அதிகாரிகிட்ட ஓகேன்னாங்க. ஆனால் வருண்குமார் IPS அவர்கள் வந்து இந்த சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி எதற்காக திருச்சிக்கு கொண்டு போகணும்? ஏன் கன்னியாகுமரியில் காவல்துறையினரே கிடையாதா? அந்த அளவுக்கு வருண்குமார் IPS அவர்கள் திமுகவுக்கு விசுவாசமாக வேலை பார்க்குறாரா அப்படின்னு சொன்னதிலிருந்து நாம் போலீஸ்காரங்கிட்ட கேட்டுக்கொண்டதுனால சாட்டை துரைமுருகன் மீது கன்னியாகுமரியில் பேசின விஷயத்துக்கு குண்டர் சட்டத்தில் அடைக்கல. ஆனால் வருண்குமார் IPS பொறுத்த வரைக்கும் சாட்டை துரைமுருகன் மீது இருந்த வன்மமானது தீரவே இல்லைங்க. அவர் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாக்ஸான் தொழிற்சாலையில் நடந்ததாக சொல்லப்பட்ட விஷயத்தை பற்றி பேசுறார். உடனடியாக வருண்குமார் IPS அவர்கள் திருவள்ளூரினுடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்கார். அந்த தருணத்தில் சாட்டை துரைமுருகனை சமூக வலைதளத்தில் பேசின விஷயத்தை வச்சு ஆனா பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்து விட்டாரு, வன்முறையை தூண்டி விட்டுட்டாரு, உண்மைக்கு புறம்பா பேசிட்டான்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் மீது குண்டர் சட்டம் போட்டு உள்ள அடைக்கிறார். கன்னியாகுமரியில் நடந்த விஷயத்துக்கும் இந்த வருண்குமார் IPS அவர்கள் தான் வராரு, திருவள்ளூரில் நடந்த விஷயத்துக்கும் வருண்குமார் IPS தான் வராரு. அப்படி என்ன நாம் தமிழர் கட்சி மீது வருண்குமார் IPS அவர்களுக்கு வன்மம்? நீ திமுகவுடைய ஐடி விங்ஸா வேலை பார்க்காத, IPSா வேலை பாரு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார். இந்த வருண்குமார் IPS அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதி ரீதியான ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. அதனால தான் நம்ம வருண்குமார் IPS அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கோனார்னா பிடிப்பது கிடையாது, நாடார்னா பிடிப்பது கிடையாது, தேவேந்திரர் பிடிப்பது கிடையாது, அதுக்கப்புறம் தேவரம் பிடிப்பது கிடையாது, இவங்கெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இந்த விக்கிரவாண்டியில் நம்முடைய சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசின பிறகு சாட்டை துரைமுருகன் விக்கிரவாண்டியில் பேசினார். ஆனால் விக்கிரவாண்டி காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனை கைது பண்ணியிருக்கணும். ஆனால் விக்கிரவாண்டி எங்கே இருக்கிறது, அதை தாண்டி திருச்சி எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட விக்கிரவாண்டிக்கும் திருச்சிக்கும் 200 கிலோமீட்டர் வித்தியாசம். 200 கிலோமீட்டர் தாண்டி வந்து எதற்காக சாட்டை துரைமுருகனை மீண்டும் கைது பண்ணணும்? ஏ விக்கிரவாண்டியில் காவல்துறையே கிடையாதா? அப்படின்னா நாம் தமிழ் கட்சியை எங்கெல்லாம் குறி வச்சு அடிக்கணும்னு சொல்லிவிட்டு அதில் முக்கிய புள்ளிகளை தேடி தேடி கைது பண்ணுறாரு பாருங்க. அந்த அளவுக்கு வன்மம். இதனால என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு சாதி ரீதியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. நான் குறிப்பிட்ட சாதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் இருக்கக்கூடாது என்று தேடி தேடி கைது பண்றாரு. அதான் சாட்டை துரைமுருகன் மீதும் விக்கிரவாண்டியில் பேசினதுக்கு திருச்சியிலிருந்து கைது பண்ணி உள்ள போய் வைக்கிறாரு அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அதற்கு பிறகு மின்வெட்டு, இந்த பிரச்சனை தொடர்பாக சீமான் அவர்கள் பேசுறாரு கண்டித்து திமுக அரசாங்கத்தை. அப்போதும் வருண்குமார் IPS அவர்களை வந்து தனிப்பட்ட ரீதியில் IPS படித்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கலை. சீமானவன் எங்கே ஒன்றுக்கு போகிறான், எவ பின்னாடி சுற்றுறான் அப்படின்னு கண்காணித்துட்டே இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் வந்து என்ன ட்வீட் போடுறான் பார்த்து உள்ளே பிடிச்சி போடுறான் அப்படின்னு வேலை பார்த்துட்டே இருக்கான். IPS அதுக்காக படிச்சுட்டு வந்தான் அப்படி சாதி வெறி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். உடனடியாக என்னடா எங்கே போனாலும் சரி சாதி சாதின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருண்குமார் IPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரு ஒரு 2 கோடி ரூபாய்க்கு மான நஷ்ட வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டெபமேஷன் நோட்டீஸை வந்து நம்முடைய சீமானவர்களுக்கு அனுப்பி வைக்கிறார். சீமானை பொறுத்த வரைக்கும் வருண்குமார் IPS அவர்கள் 2 கோடி ரூபாய் கேட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லிட்டு அனுப்பப்பட்ட நோட்டீஸ்க்கு பதிலளிக்கவே இல்லை. ஆனால் சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் செயலாளர் வந்து வருண்குமார் IPSக்கு வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த மாதிரி ஒரு 16 பக்க கடிதத்தை எழுதுறார். உடனடியாக வருண்குமார் IPS அவர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன அரசியல்வாதியா, அரசாங்க ஊழியர் தானே, அவருக்கு எதுக்காக நாம் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கணும், அவர் அனுப்பின டிபமேஷன் நோட்டீஸுக்கு நாம் ஏன் பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு யார் சீமானுடைய ஒப்புதல் இல்லாமல் வருண்குமார் IPS அவர்களுக்கு விளக்க கடிதத்தை எழுதினாங்களோ அவங்கள கட்சி விட்டு சீமான் வந்து நீக்கிவிட்டார். அதனால் வழக்கறிஞர் செயலாளரும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீங்கிட்டாருன்னு வச்சுங்களேன். அதற்கு பிறகுதான் நம்ம நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வந்து நம்ம முதல்ல சொன்ன ஒட்டுமொத்த விஷயத்தையும் வருண்குமார் IPSக்கு பாடமாக எடுத்தார்கள். சமூக வலைத்தளத்தில் காவல்துறை அதிகாரிக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் பேசுவோம், மக்களுக்காக தானே பேசுகிறோம், நாங்கள் என்ன உனக்காக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதனால் சமூக வலைத்தளத்தில் நாம் இருந்தோம் என்றால் வாயை மூடின்னு சும்மா இருக்கணும். ஆனால் எவன்லாம் வந்து ட்வீட் போடுறானோ நம்மளை எதிர்த்தோ இல்லை திமுக எதிர்த்தோ அவனுக்கெல்லாம் பதிலளித்து கொண்டு இருந்தது தப்புன்னு சொல்லிட்டு வருண்குமார் IPS அவர்கள் உணர்ந்திருப்பார் போல இருக்கு. நாங்கள் சமூக வலைத்தளத்தில் இருப்போம், ஆனால் எவன் என்ன ட்வீட் போட்டாலும் சரி அதுக்கு நாங்கள் பதிலளிக்க மாட்டோம் ஐயா. நாங்கள் பதிலளிப்பதிலிருந்து ஒட்டுமொத்தமாக விலகுகின்றோம். நீங்கள் எதனா சமூக வலைத்தளத்தில் குற்றச்சாட்டை வச்சுட்டு போங்க, ஆனால் நாங்கள் என்ன பண்ண போறோம்னு கேட்டிங்கன்னா ஜனநாயக ரீதியாக நீ குற்றச்சாட்டு வச்சா சமூக வலைத்தளத்தில் நானும் ஜனநாயக ரீதியாக குற்றச்சாட்டு வச்சு அதுக்கான பதில் சொல்ல போறதில்லை. நீ தப்பா பேசுனீன்னு வச்சுங்களேன் ஒட்டுமொத்த பேர் என் உள்ள தூக்கி போடுறேன், நான் இனிமே பேச போறதில்லை, செயலில் இறங்குறேன், எவனுமே தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீமானுடைய தம்பிகளுக்கு எதிராக, சீமானுக்கு எதிராக, சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக களத்தில் இறங்கியிருக்காரு. இத்தனை நாளும் நீ பேசுனா நானும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன் சமூக வலைத்தளத்தில். ஆனால் இனி நீ பேசுனா நான் பேச போறதில்லை, பேசுவதிலிருந்து நான் விலகிட்டேன், ஆனால் செயலில் காட்டுறேன்டா தம்பி அப்படின்னு சொல்லிவிட்டு இனி களத்தில் இறங்கியிருக்கார். பல காவல்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் எதுவும் அரசியல்வாதி குற்றச்சாட்டு வச்சா திருப்பி பேச மாட்டாங்க, அவன் எப்படா சிக்குவான்னு பார்த்துட்டு செயலில் காட்டுவாங்க. அதே மாதிரி வருண்குமார் IPS அவர்களும் செயலில் இறங்கிட்டார். அதனால என்ன ஆகும், இனி நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளை பொறுத்த வரைக்கும் வரிசையாக கைதாவாங்க. தேர்தல் நெருக்கத்தில் இப்படி நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு உள்ள தூக்கி போட்டாங்கன்னா சீமானுக்காக யார் வேலை செய்ய வருவாங்க?
சீமான் பக்கம் நின்னாவே போதும் உள்ள தூக்கி போடுறாங்களே, நாம எதுக்கு உள்ள போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு ஆதரவா எவனும் வரமாட்டான். அதனால அவருடைய அரசியல் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அஸ்தமிக்க போதும். பல அரசியல் தலைவர்கள் இப்பதான் வாயை விட்டு காவல்துறைக்கிட்ட சிக்கி கடைசியில் அரசியல் விட்டே விலகி போயிருக்காங்க. சீமானுக்கு அந்த நிலை இப்பதான் தொடங்கியிருக்கு. சரி, வருண்குமார் IPS அவர்கள் 8 பக்கம் விளக்க கடிதம் எழுதியிருக்கின்றார்னு சொன்னாரு. என்னதான் விளக்க கடிதம் எழுதியிருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய குடும்ப பின்னணி என்னவா இருந்தது, அதுவும் இவர் ஐஏஎஸ்ல 3வது ரேங்கா அகில இந்திய அளவில் இருந்தாலும் IPS மீது இருக்கக்கூடிய பற்றுகள் காரணமாக அவர் ஐஏஎஸ் போகாமல் ஐபிஎஸ்க்கு வந்தாராம். அதுவும் இல்லாமல் அவர் எங்கே வேலை செஞ்சாலும் சரி அவருடைய வேலை வந்து உயர் அதிகாரிகள் பாராட்டி தான் இருக்காங்களாம். எப்பவுமே சரி நான் வந்து ஆடா நீ சரியாக வேலை செய்யலை அப்படின்னு யாரும் குறை சொன்னதே கிடையாது. நான் எப்போதுமே சரி பாராட்டுக்குரியவனாக தான் இருந்திருக்கேன் எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் ஏன்பா வருண்குமார் IPS அவர்களை வேலை பார்க்குறீங்களா, சமூக வலைத்தளத்தில் விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்டாங்கல்ல, அதுக்கு அவர் சொல்கிறாரு எங்கே வேலை செஞ்சாலும் சரி நான் டாப்பராக தான் இருந்திருக்கிறேன் அப்படின்ட்டும். ரெண்டாவது, நானும் ஒரு சராசரி மனிதன் தான், என் மனைவியும் ஒரு சராசரி மனுஷி தான். நாங்கள் 2 பேரும் குடும்ப வாழ்க்கையில் இருக்கோம், எங்களுக்கு தாய் தந்தை இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கள் குடும்ப ஃபோட்டோ ஒட்டுமொத்தமாக மார்பிங் பண்ணி அசிங்க அசிங்கமாக எழுதுறீங்க, அசிங்க அசிங்கமாக போஸ்ட் போடுறீங்க. என்னதான் காவல்துறை அதிகாரியாக இருந்தால் எங்களுக்கு எதிராக வன்மங்கள் வரும், நாங்கள் ஒன்றா ஏற்றுக்கலாம், ஆனால் குடும்பத்தில் இருக்கவங்க ஏற்றுக்குவாங்களா? அவங்க பாதிப்படைவதை அவங்க ஒத்துக்குவாங்களா? அதனால இனி பேச்சு கிடையாதுடா, இனி வீச்சு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு வருண்குமார் IPS அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இப்படி விளக்கமளித்த வருண்குமார் IPS அவர்கள் இந்த நாம் தமிழர் கட்சியில் இருந்து எத்தனை பேர் எனக்கு எதிராக வன்மத்தை கக்கறாங்க, யாரெல்லாம் வன்மத்தை கக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக லிஸ்ட் எடுத்திருக்காங்களாம். அந்த லிஸ்ட்லாம் பார்த்தா நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் இருந்துகிட்டே டேய் உன்னால என்ன என்னடா பண்ண முடியும், கைது பண்ணிட முடியுமாடா, ஏ புடுங்கடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமாக பதிவிடுறாங்களாம். வெளிநாட்டில் இருப்பதனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் இவங்களையெல்லாம் வந்து யாரா தூண்டி விட்றாங்க அப்படின்னு தேடி பார்க்கின்ற போது சீமானும் சாட்டை துரைமுருகனும் தான் வந்து தூண்டி விட்றாங்களாம். ஆனால் சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நாம அரசியல் ரீதியாக அரசியல் கட்சி தலைவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறோம். அதே மாதிரி காவல்துறை அதிகாரி என்கின்ற போது யாரையும் தனிப்பட்ட ரீதியில வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் தொடுப்பது கிடையாது. யாரையும் வந்து ஆபாசமா விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆபாசமா விமர்சனம் பண்ணா அது எந்த அளவுக்கு பாதிப்பை தரும் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். என் குடும்பத்தை அப்படிதான் எக்கச்சக்கமாக திமுக காரங்க வந்து ஆபாசமா சித்தரிக்கிறாங்க, ஆபாசமா பேசுறாங்க. அந்த வலியானது எனக்கு தெரியுது. அதே மாதிரி வருண்குமார் IPS அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாசமா யாரும் பேசக்கூடாது, திட்டக்கூடாது, அதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஆனா வருண்குமார் IPS மட்டும் எதற்காக இந்த மாதிரி பேசுறாங்க என்பதை பற்றி வருண்குமார் IPS அவர்கள் யோசிக்கணும். அதாவது சீமானை பொறுத்த வரைக்கும் யாராவது நாம் தமிழ் கட்சியிலிருந்து ஆபாசமா பேசினாங்கன்னா அவங்கள வந்து கட்சி விட்டு நீக்கிடுவாரு, இல்லைன்னா அறிவுரை சொல்லுவார். அப்படி கண்ணியமாக இருக்கக்கூடியவர் சீமான். எதிர்கட்சி தலைவராக இருந்தா கூட கண்ணியமாக விமர்சனம் வைக்கக்கூடியவர் தான் சீமான். அப்படி கண்ணியத்தை கடைபிடிப்பதனால எதிர்கட்சி தலைவர்கள் கூட சீமானை விரும்புகின்றார்கள். அதனால இனிமே வந்து சமூக வலைதளத்தில் கண்ணியமாகவே பயணிப்போம் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார். ஏன்னா வருண்குமார் IPS பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வன்மத்தை கக்கறாங்க என்பதால் லிஸ்ட் எடுத்திருக்கிறார்.
அது யாரால தூண்டி விடப்படுது அப்படின்றதையும் லிஸ்ட் எடுத்திருக்காரு. அதனால வருண்குமார் IPS அவர்கள் இனி பேச போறதில்ல, களத்தில் இறங்க போறேன் அப்படின்னு சொன்ன பிறகு சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக களம் இறங்குவார். உடனடியாக கைது அரங்கேறும். அரசாங்கமும் கையில் இருக்குது. அதனால தப்பிப்பதற்காக சுய விளக்கத்தை நம்முடைய சாட்டை துரைமுருகன் அவர்கள் தந்திருக்கின்றார். அவருக்கும் பயம் வந்தாச்சு. அதற்கு பிறகு சீமான் அவரை பொறுத்த வரைக்கும், தம்பி வருண்குமார் IPS, நீ ஐடி விங்ஸ் மாதிரி இருக்காத, அதாவது திமுக IT wings மாதிரி இருக்காத, IPS மாதிரி இரு. என் மீது 138 வழக்குகள் இருக்குது, அண்ணன் மீது 200 வழக்குகள் வரட்டும், டபுள் செஞ்சுரி அடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட போறியா? போடு. நீ அரசாங்கத்தில் ஒரு புள்ளி தான், ஆனால் நான் ஒட்டுமொத்த அரசாங்கத்தையே எதிர்த்து போராடிட்டு இருக்கேன். அது மாநில அரசாங்கமாக இருக்கலாம், மத்திய அரசாங்கமாக இருக்கலாம், அந்த அரசாங்கத்தை எதிர்த்தே நான் போராடிட்டு இருக்கேன். அரசாங்கத்தில் ஒரு புள்ளியாக இருக்கிற நீலாம் வந்து என்கிட்ட மோதுறியா? நீ எத்தனை FIR வேண்டுமானாலும் எனக்கு என் மேலே போட்டு அனுப்பு, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. என் வீட்டில் 4-5 குப்பை தொட்டிகள் இருக்குது, அந்த FIR கீச்சு கடாச்சு நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, என்னுடைய தாய், என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகள் மீதெல்லாம் திமுக ஐடி விங்ஸும் சரி சில பேரும் வந்து எவ்வளோ ஆபாசமாக பேசினாங்க. அது மட்டும் இல்லை, திருச்சியில் இருக்கக்கூடிய வருண் IPS அவர்களை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியில் வந்து அவர் மீது குற்றச்சாட்டு வச்சாலும், அதை தாண்டி திமுக மீது தமிழகத்தில் எந்த பகுதியில் குற்றச்சாட்டு வச்சாலும் சரி, நாம் தமிழர் கட்சி தம்பிகளை கைது பண்ணிட்டு போய் திருச்சியில் கண்ணை கட்டிட்டு அடிக்கிறார். இந்த கொடூரம் எதற்காக? கட்டிட்டு அடிக்கின்ற போது, வலிக்கின்ற பொழுது, கருப்பா என்று கத்துக்கின்ற போது, ஏன்டா கடவுளை கூப்பிடுற, உங்க அண்ணனை கூப்பிடு, உன்ன வரமாட்டான்டா, உன் பொண்டாட்டி கிட்ட பத்துன்னு இருப்பான்டா அப்படின்னு வருண்குமார் IPS அவர்கள் ஆபாசமாக பேசுறார். அவர் ஒன்றா பேசலன்னா சொல்ல சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சீமானை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் பேசும்போது எங்களுக்கு மானம் கிடையாதா, எங்களுக்கு ஈனம் கிடையாதா? வருண்குமார் IPSக்கு மட்டும் தான் குடும்பம் இருக்குதா? எங்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? எங்களுக்கு எதிராக பேசக்கூடிய திமுகவினர் மீது வருண்குமார் IPS அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாரு? தம்பி நீ அவ்வளோ வீரமிக்கவன் அப்படின்னு நினைச்சேன்னா வா, நேருக்கு நேர் மோதிக்கலாம் அப்படின்னு பாக்ஸிங் கூப்பிடுறாரு வருண்குமார் IPS சீமான் அவர்கள். இதெல்லாம் வருண்குமார் IPSக்கும் சீமானுக்கும் இடையில் நடந்த உரையாடல்கள். அவங்களுக்கு எதிர்ப்பாக வருண்குமார் IPS சீமான் அவர்கள் பேசின விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். அதனால் வருண்குமார் IPSஐ பொறுத்த வரைக்கும் இனி கைது பண்ணி உள்ளே போட்டாதான் உங்களுக்கெல்லாம் காவல்துறைனா என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பதனால சீமானுடைய வாழ்க்கை அவுட்டு. ஆனால் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களையும் மோடி அவர்களையும் புரோக்கர்னு சொன்னாருன்னு சொன்னோம் இல்லையா சீமான் அவர்கள், அதை பற்றி சொல்லிவிடுகின்றனே. சீமான் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியிருந்தா, இந்தியாவில் சட்ட ஒழுங்கு சரியிருந்தா எதுக்கு நாடு நாடாக போய் மோடியும் முதலமைச்சரும் எங்கள் மாநிலத்துக்கு வாங்க, எங்கள் நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொழில்துறையினரை கூப்பிடணும்? அவங்களா வந்துட்டு போவாங்க. நாடு நல்லா இருந்தால், மாநிலம் நல்லா இருந்தா. நீங்கள் ஒவ்வொரு தொழில்துறையினரும் இங்கே அழைச்சிட்டு வர பார்க்குறீங்கன்னா நீங்கள் புரோக்கர் தானே. அகில இந்திய புரோக்கர் யாருன்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சர். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் புரோக்கர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய மோடி. தொழில்துறையினரை இங்கே வாங்க வாங்க என்று தரகு வேலை பார்ப்பதனால அவங்க புரோக்கர் தானே அப்படின்னு அந்த பதவி கூட மதிப்பு கொடுக்காம தரங்கட்ட ரீதியாக விமர்சிக்கிறாரு. சீமானுக்கு வாய் கொஞ்சம் அதிகம்தான். அதே மாதிரி எதிர்கட்சியாக இருந்தால் நம்ம விஜய் அவர்கள் மீதும் சரி, சீமான் மீதும் சரி குற்றச்சாட்டு வைக்க தான் செய்வாங்க. அது விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக யாரும் தடுக்க முடியாது. அதுக்கு என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, விஜய் மீது விமர்சனம் வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, என் மீது விமர்சனம் வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தெரு நாய் தான். தெரு நாயினுடைய எல்லை எது வரைக்கும் தம்பி? உங்க எல்லாருக்கும் தெரியும், தெரு வரைக்கும் தான். ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. காட்டில் சுதந்திரமாக சுற்றி திரிந்து வேட்டையாடுகின்ற புலி. தெருநாய்கள் கொலைச்சிட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. கொடி எதுவாக இருந்தால் என்ன, கொடியில் என்ன இருந்தால் என்ன அவனுங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோடி மற்றும் முதலமைச்சர் ஐயா, அதுக்கு பிறகு சீமான் விஜய் மீது விமர்சனம் வைக்கிறவங்கள தெருநாய் என்று சொல்லியிருக்கின்றார். வருண்குமார் ஐபிஎஸை பொறுத்த வரைக்கும் ட்விட்டரோ இல்லை சமூக வலைத்தளத்தில் உனக்கு பதிலடி கொடுக்க போறதில்லடா, இனி களத்தில் இறங்கிட்டேன், உன் கதையை முடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டு மொத்தத்தையும் இது வரைக்கும் அவங்க செஞ்சது எல்லாம் பட்டியலிட்டு சீமானே உன்னை எதிர்காலம் க்ளோஸ்ரா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ சீமானுடைய அரசியல் வாழ்க்கை வருண்குமார் ஐபிஎஸ்ஆல முடிவுக்கு வருதா இல்லையன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.